இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக ஆட்சி அமையும் என்று முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மதுரை மாநகர் ஜெய்ஹிந்தபுரம் மெயின் ரோடு பகுதியில் அதிமுக சார்பில் புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் விழா முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து மேடையில் பேசிய அவர், திமுக ஒருமுறை ஆட்சி செய்தால் மற்றொரு முறை ஆட்சிக்கு வராது என்றும், கருணாநிதியாலே தொடர்ந்து ஆட்சி அமைக்க முடியாத போது ஸ்டாலினால் முடியாது என்றும் தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய செல்லூர் ராஜூ, வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் மக்கள் திமுகவிற்கு நல்ல பாடம் புகட்டுவார் என்றும், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமையும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.
இன்னைக்கு இந்த ஆட்சியில ஒவ்வொன்னா பாத்தீங்கன்னா அதே இன்னைக்கு அமைச்சர் மீது அடுக்கடுக்காக வழக்குகள் தொடர்ந்து வழக்கு வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் உள்ள போனால் வெளியே வர முடியல, இன்னொருத்தர் எப்ப போவாருன்னு தெரியாது. இப்படி பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. இன்னைக்கு மக்கள் வெறுப்போடு இருக்கிறார்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது அளவுகோல் வேறு. அது இந்தியாவை யார் ஆள வேண்டும் என்பதற்காக நடக்கிற தேர்தல். இன்றைக்கு வருகிற வருகிற தேர்தல் வந்து தமிழ்நாட்டுக்கு யார் நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக நடக்கிற தேர்தல். எனவே புரட்சி தமிழர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில மனித புனித புரட்சி தலைவர் உருவாக்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு நிச்சயமாக வெற்றி பெற்று அவர் தலைமையில் ஆட்சி அமையும். என இந்த இயக்கம் ஏழை எளிய மக்களுக்காக தோன்றப்பட்டது. இது ஒரு கற்பக விருட்சம். அதிமுக என்பது ஏழை மக்களுடைய கற்பக விருட்சம். ஏழை மக்களுக்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி என்றால் இன்னைக்கு இருக்கிறது என்றால் இந்தியாவிலே உலகத்திலே ஒரு இயக்கம் இருக்கின்றால் அது அதிமுக.